ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Bharya Vlogs. இன்றைக்கி வந்து நாங்கள் எல்லாருமே ஃபேமிலியாக, நான், லியோன், சேயோன், சூர்யா, நாங்கள் 4 பேரும் சேர்ந்து road trip போக போகிறோம். எங்கன்னா aarupadai murugar கோவிலுக்கு. ஸோ 6 படையான murugar கோவில், 6 கோவிலுக்குமே வந்து ஒரு road trip மாதிரி ஒரு 3 நாளில் போயிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளானில் வந்து கிளம்பியிருக்கோம். ஆக்சுவலாக இது ரொம்ப நாள் பிளான் பண்ணி அப்படின்லாம் எக்ஸிக்யூட் பண்ணல, சடனாக பிளான் பண்ணோம். சரி பேச்சு எடுத்துட்டோம் கோவிலுக்கு போகணுன்ட்டுன்னு, அதை வந்து போயிட்டு வந்துடுவோம், ஏன் டிலே பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இவருக்கு வந்து 6 months 4 months complete, இவருக்கு வந்து 5th month வந்துட்டுருக்கு. 6th month next மந்த்லாம் வந்து எதனா ரைஸ் கொடுக்குறது இல்லை சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சிட்டோன்னா அப்போ வந்து travel பண்ணும்போது இவனுக்கு சாதம் ரெடி பண்ணுறது அதெல்லாம் கஷ்டம். இப்போ பிரெஸ்ட் மில்க் மட்டும், இப்போ பிரெஸ்ட் ஃபீடிங் மட்டும் இவனுக்கு பண்ணிவிட்டு கொஞ்சம் travel பண்ண ஈஸியாக இருக்குன்றதுனால இப்போவே நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. சேயனும் வந்து ரெடியாக ஜாலியாக இருக்கார். பெட்டெலாம் நாங்கள் ரெடியாக போட்டாச்சு. ஜஸ்ட்டு இதில் இன்னும் தலைக்காணி, அதில் கீழே தலைக்காணி, அதுக்கு கீழே வந்து பெட்டு, car பெட்டு நாங்கள் வச்சுருந்தோம். அதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது கூட ஒன்று கொடுத்துருந்தாங்க, car பெட்டு கூட. அதை வச்சுட்டு நாங்கள் வந்து மேலே இது மாதிரி பெட்ஷீட்லாம் போட்டு போட்டு சரி பண்ணிக்கிட்டோம். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த travel வந்து எங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும், நல்லபடியாக எல்லா கோவிலையும் பார்த்துட்டு பத்திரமா வீடு வந்துடணும். நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ள. ஓகே, டிரைவிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சார் ஜாலியாக படுத்துட்டு வராரு.
வைக்கிறேன்.
இந்த சார் முன்னாடி உட்காந்துட்டு வராரு, நின்றுட்டு வராரு. என்னடி தங்கம், எதனா ஒரு கோவில் மட்டும் பார்த்தோன்னா அங்கே வந்து சும்மா லெமன் வச்சு சும்மா ஏற்றிட்டு போயிடலாம்.
விநாயகர் கோயில் போடும் கோயில் பட் இது இங்கே எல்லாம் இது கடை எதுவும் இல்லை. இதோ இருக்குது அந்த அக்கா கடையில்.
ம்
ஏய், இது தாண்டி கையில் சேஞ்ச் எடுத்துக்கணும். ரூபா
ம்
சொல்லுமா.
நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக திருத்தணி தான் போனோம். அப்போ வந்து போகிற வழியில் திருவள்ளூரில் தான் எங்களோட மாமியார் வீடு இருக்குது. எங்கள் மாமியார் வீட்டில் வந்து சாமி கும்பிட்டாங்க ஃபஸ்ட்டு சனிக்கிழமை. அதனால் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து நாங்கள் திருத்தணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அத்தை வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு நாங்கள் பெருமாள் சாமி கும்பிட்டுட்டு அங்கேயே வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு.
இங்க என்னோட பெரிய பையனும் உறங்கி விட்டார்.
என்னடா வீடியோ எடுக்க சொன்னது? பெரிய பையன் உறங்கி விட்டார், சின்ன பையன் உறங்கி விட்டார். திருத்தணிக்கே ரெண்டு பேரும் உறங்கிட்டாங்க.
ம்
ஆக்சுவலி நடுவுல பாட்டி வீட்டுக்கு போனதுனால,
ம்
நடுவுல நாங்க பாட்டி வீட்டுக்கு போனதுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மக்களே. சேவன் வேற பாட்டி வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதான். எனக்கும் குழந்தைய விட்டுட்டு போகக்கூடாதுன்னு மனசு இருந்துச்சு. ஆனா அவன் முடிச்ச இடத்துக்கு நீ பாட்டி வீட்லயே கடை அப்படின்ற மாதிரி எனக்கு கோவம் வந்துருச்சு. அப்புறமா இருந்தாலும் சமாதானப்பட்டு கூட்டின்னு வந்துட்டோம். இப்போ நாங்கள் இப்போதான் அவங்களோட முதல் படை ஏற போகிறோம்.
திருத்தணி.
முதல் படை தனி முதல்.
திருத்தணி முதல் படை இல்ல,
ஆஹா, நாங்க ஏற போறோம் எங்களோட முதல் படை.
நாங்க வந்து ஃபர்ஸ்ட் திருத்தணி போறோம்.
நாங்க 6 படை போறோம். அதுல இப்ப முதல் படை திருத்தணி போறோம்.
நாங்க ஃபர்ஸ்ட் படையா திருத்தணி போறோம்.
திருத்தணி போறோம்.
திருத்தணி வந்தாச்சு.
Yes, 1 kilometre 3 kilometres ahead.
S,
போயிட்டு சாமியை பார்த்துட்டு சீக்கிரமா வரணும் மக்களே. Because we are rushing late.
இப்போதான்
Because நம்ம ஸ்டார்ட் பண்ணதே லேட்டு தான். நம்ம பிளான் பண்ணது வேற டைம், பட் கிளம்புனது வேற டைம். ஓகே, இதெல்லாம் நடக்கும் எனக்கு நேற்றே தெரியும். ஏன்னா குழந்தைங்களை வச்சிருக்க வீட்டில் பிளான் பண்ண டைமுக்கு கிளம்புறதெல்லாம் ரொம்ப அவ்வளோ ஈஸியான வேலை கிடையாது. அதனால் அதை பற்றிலாம் நான் கவலைப்படல. போகிற ட்ரிப்பு எப்போ போய் சேர்ந்தாலும் நம்ம எல்லாத்தையுமே பார்த்துட்டு வந்துடணுன்றது தான் பிளான்.
ஆமா, ரொம்ப மனசு டென்ஷன் பண்ணிக்க கூடாதுன்ட்டு நான் செட் பண்ணிட்டேன்.
டென்ஷன் பண்ணிட்டு ஒரு படப்படப்போட ஓட்டிட்டுலாம் இருக்கக்கூடாது. லேட் ஆகுதா என்ன ஒரு 2 hours லேட்டா பரவாயில்ல, ஒரு 2 பிரேக்கை கட் பண்ணிப்போம் நடுவில் நாங்கள்.
ஆமா, பரவாயில்ல.
இருந்தாலும் அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான்.
ஆ
வந்தாச்சு மக்களே. We are in Tiruttani மலை வாழும் முருகா. ஓகே, திருத்தணி வந்தாச்சு. பயங்கரமா இருக்குல்ல அது மேகம்டி.
அது என்ன மலையா? மேகம்தான். மலைக்கு மேல மேகம்
மலை மேல அப்படியே அந்த மேகம் சூழ்ந்துருக்கு. அந்த மலைக்கு மேல அந்த மேகம் சூழ்ந்துருக்கு அப்படியே.
எல்லாம் மரம் வந்து மறைச்சிருச்சுப்பா.
இருப்பா, நம்ம வேணும்னா ஸ்லோ பண்ணி எடுத்துக்கலாம். பாரு இப்போ புரியுதா? உனக்கு வேணுமா?
நீ வச்சுக்கோ.
இங்க பாருங்க, நாங்க எல்லாரும் பட்டை போட்டிருக்கோம். சேயன் எல்லாரும் நாங்க பட்டை போட்டிருக்கோம், லியோன் தவிர.
சூரி.
சேயன் தான் என்னை இழுத்துட்டு போறான். இங்க பாரு, என்ன கூட்டு போறான் சேயன்.
100 ருபீஸ் தரிசனம் டிக்கெட் வாங்கிட்டோம் நாங்கள், எனக்கும் சூர்யாக்கும். ஸோ டோட்டலாக 200 பே பண்ணிவிட்டு நாங்கள் அந்த ரோவில் வந்து போயிட்டோம். ஃப்ரீ தரிசனத்தில் போயிருந்தால் குழந்தைய வச்சு ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். அதுவும் இல்லாமல் நாங்கள் நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகணுன்றதுனால லேட் ஆகிடும்னு 100 ருபீஸ் டிக்கெட் வாங்கிட்டோம்.
இப்பதான் உட்காந்த 10 செகண்டுக்கா. ஓகே.
ஸோ ஒரு 11 மணிக்காக நாங்கள் போனோம். 100 ரூபா டிக்கெட் ரோல் அவ்வளோவா கூட்டம் இல்லை. அதனால் நாங்கள் சீக்கிரமாகவே சாமியை பார்த்துட்டு வெளில வந்துட்டோம். வெளியில் அந்த உப்பு வாங்கி சூரிய வந்து சேயன் கையில் வச்சு கொட்டினாங்க.
சில்லாடுங்க அப்பா பட்ஜெட் ஏற்ற மாதிரி. ஆ
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து சேவனுக்கு வந்து பொம்மை கேட்டார். அவருக்கு பொம்மை வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் வந்து நெக்ஸ்ட்டு சுவாமி மலைக்கு வந்து கிளம்பிட்டோம். திருத்தணிலேருந்து சுவாமி மலைக்கு ஒரு 6 ஹவர்ஸ் கிட்ட travel இருந்துச்சு. கரெக்டாக ஒரு அச்சரப்பாக்கெல்லாம் தாண்டினது அப்புறமா நாங்கள் வந்து ஒரு கடையில் வந்து சாப்பிட்டோம். லஞ்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து வந்து சுவாமி மலைக்கு கிளம்பியாச்சு.
பிடிக்க ட்ரை பண்றான்டி அவன் அங்கேயே அதை பிடிக்க ட்ரை பண்ணான்.
புடிக்கிற ட்ரை பண்றா பாரு.
அது பாரு
குட்டு குட்டு, நீ தூரம் எடுத்துட்டு போக போக குடு குடுன்னு புடிக்கிற மாதிரி.
பிடிக்கிறான், அவனதான் பிடிக்கிறான்.
ஐயோ, மேல வச்சுட்டான்.
போறான் வச்சுக்கினுடா.
அது உட்டா இல்லாம இடிக்க நார்மலா பஞ்சு மாதிரி இல்ல.
இல்ல
ஓகே, அகைன் ட்ரிப் ஸ்டார்டட். ஒருத்தர் நல்லா தூங்கிட்டாரு, இன்னொருத்தர் தூங்க போறாரு. நாங்க பேசிக்கிட்டே போயிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 2.5 மணி நேரத்துல
ஹலோ மேடம், அந்த ஏரோஸ்டர் மெட்டீரியல்.
பழனி மலை போயிடும். ஓகே மக்களே, நம்ம வந்து இந்த பெட்டு போட்டதுலேருந்து சென்னையிலேருந்து சரி கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். படுக்கவே முடியல. இதோ இவரெலாம் வந்து ஜாலியாக படுத்து தூங்கின்னு வந்தார். நான் அப்படியே உட்காந்துட்டு தான் வந்தேன். இப்போ தான் சரி இவனை வந்து கொஞ்சம் இப்படி சைடில் படுக்க வச்சுட்டு நான் படுக்கலாம் அப்படின்ட்டுன்னு கொஞ்சம் கால் நீட்டி படுத்திருக்கேன். பாவம் சூரி தான் ஓட்டிட்டு வந்து.
என்ன பண்றது, உனக்கு ஓட்ட தெரியாது, ஓட்ட மாட்டேன். ஓட்ட கத்துக்கிட்டீங்கன்னா கத்துக்கல.
கத்துக்கலையா? எங்க கத்துக்க விட்ட?
நான் என்ன கத்துக்க விடல உன்னை.
கல்யாணம் ஆகி உடனே ஒரு பேபி. அடுத்து அது அவன் வந்து இப்பதான் ஸ்கூல் போறான்.
அதுல இருந்து இல்ல, அதுல இருந்து மீண்டு வரலான்னு பாக்குறேன், மறுபடியும் ஒரு அடி.
இல்ல அவன் இப்பதான், ஆமா அதுல இருந்து மீண்டு வந்து அவன் அப்பதான் ஸ்கூல் போறான். இன்னொரு ஒரு அடி வந்துருச்சு, இன்னொரு பாப்பா. இதுல நான் எங்க இருந்து கிளாஸ் காலையில போய் கத்துக்கிட்டு எங்க டைம் இருக்கு எனக்கு? இது ஆனா நான் ஓட்டுவேன், அது கண்டினியூவா ஓட்டி ப்ராக்டிஸ் பண்ணாதானே நம்மளுக்கு இது வரும். ஆனா நான் சீக்கிரமா கத்துக்கணும். ஆமா
நல்லா பெங்களூர் பைபாஸ் மாதிரி.
ஆமா, இந்த ரோடு சூப்பரா இருக்கு. நெய்வேலிக்கு தாண்டி வடலூரா? ஆமா, வடலூர்லாம் தாண்டி இந்த ரோடு சூப்பரா இருக்கு.
வடலூர்ல தாண்டி ரொம்ப கும்பகோணம் பைபாஸ். ஓகே மக்களே, சுவாமி மலைக்கு வந்தாச்சு.
சுவாமி மலைக்கு வந்தாச்சு.
டைம் பார்த்தீங்கன்னா 7 o'clock.
S,
7 மணிக்கு சுவாமி மலைக்கு ரீச் ஆகிட்டோம். நடுவில் கொஞ்சம் நிறைய ஸ்டாப்ஸ், அப்புறம் ஒரு தெரிஞ்சவங்க. எனக்கு என்னவோ இந்த கோயில் பார்க்கும்போது வடபழனி murugar கோயில் ஃபீலிங் வருது மக்களே.
பெரிய கோபுரம்
நான் ரோடை தான் சொல்கிறேன், இந்த ரோடு பார்க்க வடபழனி murugar கோயில் மாதிரி ஒரு ஃபீல் வருது எனக்கு.
ரோடா?
Yes, we are reached actually.
சரி, நாங்க உள்ள போயிட்டோம்.
Parking எங்கே இருக்குன்னு தெரியல. அப்படியே வண்டியை பார்க் பண்ணிட்டு உள்ளே போயிட்டு சாமியை பார்த்துட்டு நெக்ஸ்ட் இடத்துக்கு கிளம்பணும்.
காரை பார்க் பண்ணிட்டு அங்கேயே நாங்கள் தண்ணி போட்டு சும்மா மூஞ்சி கழுவிட்டு நான் லைட்டாக லிப் பாம் மட்டும் போட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கோவில் கிளம்பிட்டோம்.
எவ்வளோ படி.
நாங்கள் போன டைமில் சுவாமி மலையில் அவ்வளோவா கூட்டம் இல்லை. அதனால் நாங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போய் சாமி பார்த்துட்டோம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அந்த கோவிலே வந்து விளக்கு போடுவாங்க. ஸோ அது வந்து நாங்கள் வாங்கி ஒரு 21 விளக்கு வாங்கி நாங்கள் வந்து ஏற்றினோம். 18 விளக்கு ஏற்றுறது, 21 விளக்கு ஏற்றுறதுன்னு நிறைய இருந்துச்சு. நாங்கள் வந்து 21 விளக்கு ஏற்றினோம். கல்வி நல்லபடியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஏற்றி முடிச்சுட்டு நாங்கள் அங்கேயே கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு கிளம்பிட்டோம்.
ஓகே மக்களே, திருப்பரங்குன்றம் பார்த்துட்டேன். என் விபூதி கலைஞ்சிருச்சு வேர்வையில் உனக்கு தூக்கிட்டு வந்ததில். ஆனால் இவங்க மட்டும் ப்ரெஸ்ஸாக இருக்காங்க பாருங்க. ஏய் இவராய் பத்தியா இவன் பட்டையா?
கோவில் காலியாக இருந்துச்சு.
இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா சுவாமிமலை. சுவாமிமலை காலியாக இருந்துச்சு. சுவாமி சூப்பராக இருந்துச்சு. ஆனால் போட்டு அலைஞ்சிருச்சா.
சரி வாழுறான், கிளம்பலாம்.
ஓகே.
சுவாமிமலையிலேருந்து கிளம்பி நாங்கள் வந்து திருச்சி போயிட்டோம். போகிற வழியிலே நாங்கள் வந்து சாப்பிட்டோம். நைட்டு வந்து நாங்கள் நான்வெஜ் தான் சாப்பிட்டோம். காலையில் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக தலை குளிச்சுட்டு மறுபடியும் கோவில் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சிலேயே ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியாச்சு. அடுத்த நாள் நாங்கள் எந்தெந்த கோவில் போனோன்ட்டு நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.